இப்போ வினித் சாருக்கு எத்தனை வயசு? வினித் சாருக்கு இளமை என்ன கண்ணா இது?
டவருக்கு வாரேன், டவருக்கு வாரேன்,
பலவ போல செத்துட்டு. இனி என்ன மாதிரி சிச்சுவேஷன்?
இந்த டவருக்கு, இந்த டவருக்கு
ஏன் அங்க போய் செத்துருக்கீங்க?
செத்துட்டேன். கீழையா? இறங்கு இல்லையா போட்டு.
டவருக்கு வாரேன், டவருக்கு வாரேன். I am coming to tower. I am coming to tower.
டவர்ல enemy
கம்மிங்கா?
Oh enemy enemy.
வரவனா?
எங்க எங்க
இந்த இந்த அந்த
யா எனிமி சொல்லுவாங்க, இப்ப எங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
போட்டேன் போட்டேன்.
இது சொல்லுவாங்க எனிமி, எங்கன்னு சொல்ல மாட்டேன்.
இல்லை, நான் இறங்கி கொண்டு வந்தேன். இந்த இவ நான் அப்பதான் வந்து சென்று கொண்டு இருந்தேன். இன்னொருத்தன் இருக்கா எனிமி, எங்க இருக்கான்னு தெரியல. ஆறா டவர்ல இருக்கீங்களா? இன்னொரு எனிமி காட்டுது.
டவருக்கு நான் ஆளை கீழ இருக்கேன் நான் டவருக்கு.
அப்ப மேல எனிமி, எனிமி மேல மேல இருக்கான்.
எனிமியா ஒரு வார்த்தை சொல்.
2 கில் வந்துட்டு. வெறே லெவல், வெறே லெவல். துஷாந்த் என்ன செய்றீங்க? எங்க பவிந்தங்க
நான் எங்க வந்துட்டேன் நான். ஓம் இங்க enemy.
வந்த எனிமியா வந்த இல்ல தானே? எனிமி வந்தா சொல்லுங்கடாப்பா. ஐயோ கீழே ஒளிச்சிருக்கான ஐயா. என்ன அடிக்கான?
என்ன தெரியல. சே மேல எனிமி, மேல எனிமி, மேல எனிமி. ஜிஸ்வானுக்கு மேல எனிமி இல்லப்பா.
டவர் டொப்புலையா?
இது இதுல ஆட்டோ பிள்ளை இல்ல, இந்த இதுல
எனக்கு முன்னுக்கு தான்.
நீ இவ்விடத்து நிக்கான், இந்த டவர்ல நிக்கான்.
திரும்ப சாமி ஒரு வார்த்தை சொல்லும்.
இந்த டவர் இல்லையா? அந்த மிரருக்குள்ளால வெளியில போயிடலாம் பவிந்த். இவனை போட்டுட்டு எங்க இவனை காணலையே துஷாந்த். ஆ, அந்த இருக்கான்.
போடுறது வாங்க.
சரியா துஷாந்த்?
வாங்க பாமா. ஆமா, பின்னாடி இருக்கவங்கள.
எனிமியா? இது உள்ளுக்குள்ள எனிமியா?
இப்போ உள்ளுக்குள்ளே நீங்க, உள்ளுக்குள்ளே நீங்க.
எங்க எங்க?
அந்த இங்க இதுல கிட்ட.
Marked a location.
சூளத்தை எடுத்துட்டான்.
ஐயோ சாப்பிட்றேன் நான்.
சூளத்தை கைப்பற்றியாச்சு.
ஐயோ மெடிக் போட முடியல எனக்கு.
மெடிக் தண்ணிக்குள்ள போடல அது.
ரிவைவ் பண்ணுங்க, ரிவைவ் பண்ணுங்க, ரிவைவ் பண்ணுங்க, ரிவைவ் பண்ணுங்க.
நீங்க டக்குன்னு என்ன ஃபாலோ பண்ணீங்கன்னா தப்புவீங்க.
அது எப்படி நான் மெடிக் போடுறது?
ஓ, திரும்ப கை வைக்கன் இன்னும் போங்க.
Marked a location.
இந்த பக்கம் சத்தம் கேட்குது.
இல்லை,
Marked a location.
இந்த பக்கம் ஆக்கள், நான் மார்க் பண்ற இடத்துல ஆக்கள் வாங்க. கவனம் கவனம். இந்த இறங்கிட்டான், முன்னுக்கு இறங்கிட்டானுகள்.
திரும்ப சொன்னது.
என்னட்ட ஸ்கோப் இல்லை,
கஷ்டம்
ஆறோம்.
என்னட்ட ஸ்கோப் இல்லை.
வாங்கப்பா, விடுங்க.
ஐயோ புல்லட்டும் இல்லை, நாசமா போவ.
கஷ்டம் ஜி.
போட்டேன் போட்டேன்.
செம்ம செம்ம.
நில்லுங்க நில்லுங்க.
UMP9 bullet இருக்கா? UMP
UMP நான் என்னட்ட இருக்கு தாரேன். 105 இருக்கு, அரவாசி தாரேன். வாங்க வாங்க வாங்க.
புல்லட்ஸ் புல்லட்ஸ்.
அந்த 2x தாங்க, அந்த 2x தாங்க.
இந்தா பாவின்
ஓகே
50 போடுறேன், எடுங்க.
வந்துடும் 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 வந்துடும். நன்றி.
ஆ, இந்த இந்த இதுல இருக்கானுகள்.
விஷாந்த் நில்லுங்க,
நீ
அந்த கீழே இல்லை.
நானும் வரேன்.
சூளம் இருக்கு ஒரு கலக்கு கலக்குறோம் ஃபைனல் சோனை.
நம்ம பின்னுக்கு யாரும் இல்லை தானே? இன்னும் 3 பேர்.
இல்ல இல்ல, இந்த ஒருத்தன் பாரான்.
விஷாந்த் எங்க? எனக்கு முன்னுக்கு, எனக்கு முன்னுக்கு.
எங்க எங்கன்னு தெரியல,
Help!
எங்க இருக்கானு
பின்னரால் வந்து பயந்து வாங்க, பயந்து வாங்களே.
பாவின் பாருங்க அவரை.
பயந்து என்ன ரிவைவ் பண்ண குயிக்கன்.
வினித் எங்க மார்க் போடுங்களேன் வினித்.
வார வார வார.
ஏ.
சூளத்தை யூஸ் பண்ண முதல்ல முடிச்சுட்டீங்க. எனக்கு என்ன இது சரியான கவலையா இருக்கு.
We're the best.